போதைப் பொருள் பயன்படுத்தியதை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட நடிகர் ஸ்ரீகாந்த் விசாரணைக்கு ஒத்துழைப்பேன் என உறுதியளித்து இன்று பிணை கோரி மனு தாக்கல் செய்ய உள்ளதாக தகவல். 1.5 வருடங்களாக ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியதாக விசாரணையில் தகவல். நட்சத்திர விடுதிகளில் நடக்கும் விருந்துகளில் கொக்கைனை பயன்படுத்தியது அம்பலம். ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருளை அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி வாங்கி கொடுத்தது அம்பலம். நடிகர் கிருஷ்ணாவும் போதைப் பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்ததால் காவல்துறை தீவிர விசாரணை. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. இரு நாடுகளும் மீறி தாக்குதல் நடத்த வேண்டாம் என வேண்டுகோள். இஸ்ரேல் உடனான போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக ஈரானும் அறிவிப்பு. ட்ரம்ப் கெஞ்சியதால் ஒப்புக்கொண்டதாக விளக்கம். கத்தார் உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கான விமான சேவை ரத்து. கேரளா உள்ளிட்ட மாநிலங்களின் பயணிகள் அவதி. நீட் தேர்வு என்பது MBBS மாணவர் சேர்க்கைக்கான தகுதியை நிர்ணயிக்கும் தேர்வு அல்ல என்பது மீண்டும் நிரூபணம். கூடுதல் மதிப்பெண் வழங்க பணம் பெற்றதாக எழுந்த குற்றச்சாட்டை குறிப்பிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். அதிமுக மாவட்ட செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை. இன்று மட்டும் 42 மாவட்ட செயலாளர்களை சேர்ந்த நிர்வாகிகளை சந்திக்கிறார். குற்றால அருவிகளில் மீண்டும் ஆர்ப்பரிக்கும் வெள்ளம். சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே 40க்கும் மேற்பட்டோரை கடித்த வெறிநாய்கள். அச்சத்தில் கையில் கம்புடன் வலம் வரும் ஊர் மக்கள். சென்னை கும்மிடிப்பூண்டி பொன்னேரி இடையே இன்று ரயில்வே பராமரிப்பு பணி. 39 புறநகர் ரயில்கள் ரத்து. 21 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிப்பு. கோவை மாவட்டம் சிறுமுகை அருகே குட்டி யானையை தாயுடன் சேர்த்து வைத்த வனத்துறையினர். மீண்டும் இணைந்தவுடன் தாய் மீது அன்பை பொழிந்த குட்டி யானை.
சென்னையை அடுத்த மணலியில் கேட் சரிந்து விழுந்து விபத்து. பலத்த காயமடைந்த தொழிலாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. முதலாவது டெஸ்டில் இங்கிலாந்துக்கு 371 ரன்களை வெற்றி இலக்காக நிர்ணயித்தது இந்தியா. 2 இன்னிங்ஸ்களிலும் சதமடித்து புதிய சாதனை படைத்தார் ரிஷப் பந்த். அமெரிக்காவின் மிசிகனில் தரையிறங்கும் போது தடுமாறிய ஹெலிகாப்டர் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. சவரனுக்கு 600 ரூபாய் குறைந்தது தங்கம் விலை. ஒரு கிராம் 9,155 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 73,240 ரூபாய்க்கும் விற்பனை.
பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு மத்தியில் இன்றும் நாளையும் அதிமுக மாவட்ட செயலாளர்களுடன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தின் நோக்கம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. அதிமுகவை பொறுத்தவரை பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இத்தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது. பூத் கமிட்டியில் நிர்வாகிகளை நியமிப்பது பற்றி கடந்த ஜனவரி மாதம் திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகளை அதிமுகவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பூத் கமிட்டியில் இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் நியமனம் இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டது. ஏப்ரல் மாதமே முடித்திருக்கப்பட வேண்டிய இப்பணிகள் நீண்டு கொண்டே போகும் நிலையில் விரைந்து முடிக்குமாறு கடந்த மே மாதம் நடந்த ஆலோசனை கூட்டத்திலேயே நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்றும் நாளையும் ஆலோசனை கூட்டம் நடக்க உள்ளது. அமைப்பு ரீதியாக உள்ள 82 மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். நிர்வாகிகளிடம் கொடுக்கப்பட்டிருந்த பணிகள் முடிவடைந்து விட்டதா என கண்காணிக்கவும் அது குறித்து கேட்டறியவும் இந்த ஆலோசனை கூட்டம் 2 நாட்கள் நடக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏறத்தாழ 99% பணிகள் நிறைவடைந்து விட்டதாக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன் தெரிவித்துள்ளார்.
இது வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பாகக்கிளை நிர்வாகிகளுடைய பணிகள் சார்பணியிலிருந்து இருக்கக்கூடிய ஆட்களையும் சேர்த்து எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற உத்தரவையும் எங்களுக்கு வழங்குவார் என்று எதிர்பார்க்கிறோம். அதனால் இந்தியா துணை கண்டத்தில் மட்டும் இல்ல, தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக பாக கிளை நிர்வாகிகளை நியமிக்கும் பணியை முன்னெடுத்து சென்றது எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார்.
பூத் கமிட்டியின் நிலை என்ன, முடிவடைந்த பணிகள் மற்றும் முடிவடைய வேண்டிய பணிகள் என்னென்ன என எடப்பாடி பழனிசாமி விலாவாரியாக கேட்க உள்ளதாகவும் அதன் அடிப்படையில் வியூகங்கள் வகுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
மதுரையில் இந்து முன்னணி சார்பாக நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்து வெளியிடப்பட்ட வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் கூறப்பட்ட கருத்துக்கள், அதற்கு திமுக தரப்பில் எழுந்த கண்டனங்கள் மற்றும் அதிமுகவின் எதிர்வினை குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சாதனைகளை மட்டுமே ருசித்து சரித்திரம் படைத்த இயக்கம், போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம்.
மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் இந்து முன்னணியின் செயல்பாடு பற்றி ஒளிபரப்பப்பட்ட காணொலியில் பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோரின் புகைப்படங்களுடன் போலி திராவிடத்தை வேட்டையாடும் சிங்கம் இந்து முன்னணி என்ற வாசகத்துடன் காட்சிகள் ஒளிபரப்பப்பட்டன. அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார், கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் மேடையில் அமர்ந்திருந்தனர். இதற்கு திமுக சார்பில் அமைச்சர்கள் சேகர்பாபு, ரகுபதி, திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi உள்ளிட்டோர் கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை, பெரியாரை, ஏன் மாண்புமிகு முன்னாள் தமிழக முதல்வர் அம்மையாரை, ஏன் மறைந்தும் மறையாமல் கலைஞரை போல் கலைஞருக்கு அடுத்தபடியாக மக்களிடம் செல்வாக்கு பெற்றிருந்த புரட்சி நடிகர் எம்ஜிஆரை அவர் பாடாத வசைகளே இல்லை. அவர் அழைக்கின்ற ஒரு மேடையில் இவர்கள் போய் அமர்கிறார்கள் என்றால் அந்த இயக்கத்தை அடிமனை சாசனத்தை எழுதி தந்துவிட்டார்கள் என்றுதான் அர்த்தம்.
இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற பெயரை வைத்துக் கொள்வதற்கே தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். திராவிடத்தை வீழ்த்துவோம் என்று சொல்லித்தான் இந்த முருகன் மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள். அவருடைய கட்சியினுடைய பெயரிலேயே திராவிடம் இருப்பதை எடப்பாடி பழனிசாமி தூக்கத்தில் இருக்கின்ற பொழுது அவர் மறந்துவிட்டார்.
இதுகுறித்து அறிக்கை வெளியிட்ட திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi, பேரறிஞர் அண்ணாவை விமர்சிப்பதை அதிமுக ரசிக்கிறது என்றால் அவர்களது உடம்பில் ஓடுவது அதிமுக ரத்தமா அல்லது பாஜக பாசமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்துத்துவத்தில் முற்றிலுமாக அதிமுக கரைந்து விட்டதாகவும் திமுகவை எதிர்க்கும் மாநாடு என்கின்ற ஒரே காரணத்திற்காக திராவிடத்தை இந்துத்துவாவின் காலடியில் கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி வைத்து விட்டதாகவும் RS Bharathi கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்நிலையில் இந்த சர்ச்சை குறித்து விளக்கமளித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, முருக பக்தர்கள் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணாவை விமர்சனம் செய்யும் வகையில் வீடியோவை ஒளிபரப்பியது வருத்தமளிப்பதாக இருந்ததாகவும் அதனை தவிர்த்திருக்கலாம் என்றும் தெரிவித்தார்.
ஆகவே அண்ணாவை புறக்கணித்து, அண்ணாவை வஞ்சிப்பதைப் போல புறக்கணிப்பதைப் போல ஒரு செய்தி வந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. அதை தவிர்த்திருக்கலாம்.
மீட்டிங் முடித்த உடனே நாங்கள் இரவோடு இரவாக காலை 6 மணிக்கு அங்கே வந்துட்டோம். எங்களுடைய சர்ச் ஆலங் சாலுக்கு அவங்க வந்திருக்காங்க. நேரே வந்தோம். நிகழ்ச்சி முடிஞ்சு நேரே வரோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இச்சூழலில் இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அறிக்கை வெளியிட்ட அதிமுக, முருக பக்தர்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை அதிமுகவைச் சேர்ந்த யாரும் ஏற்கவில்லை என்றும், தனிப்பட்ட முறையில் முருக பக்தர்கள் என்ற அடிப்படையிலேயே மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றார்கள் என்றும் விளக்கமளித்துள்ளது.